மந்திரங்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு ஆயிரக்கணக்கான உயிர் பூட்டி இந்த மகா புனித தீர்த்தத்தை முனியேஸ்வர சாமிக்கு சமர்ப்பித்து இந்த எல்லையில் உள்ள அத்தனை தடைகளும் நீங்கி 48வது நாள் பூர்த்தி விழாவினுடைய சிறப்புரை அம்மனுக்காகவும் இந்த முனியேஸ்வரனுக்காகவும் தெய்வ சக்திக்காகவும் அனைத்து தேவ தேவதைகளுக்கு 33 கோடி தேவர்கள் 48 சித்தரிஷி முனிவர்கள் பூமிக்கு வானத்துக்கும் பிரபஞ்ச ஆட்கொண்ட சக்தி பஞ்சபூத சக்திகள் என்னென்ன சக்தி இருக்குதோ அத்தனைக்கும் இந்த பூஜையை சமர்ப்பித்து முனியேஸ்வரனுக்கு நீண்ட சக்தியும் ஆயுளும் இந்த பூமியில தெய்வமாக வாழ்ந்து இந்த குடும்பத்தாருக்கு சுப்பிரமணிய முத்துலட்சுமி அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அவங்களுடைய மகன் வழி பேர பிள்ளைங்க, மகள் வழி பேர பிள்ளைங்க, எந்த மாதிரி சொந்தம் அவங்களுடைய சேர்ந்த உறவினர் அத்தனை பேருக்கும் நோய் நொடியின்றி வாழ்வாங்கு நன்மை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இந்த மண்ணில் உள்ள மக்கள் நீடோடி வாழ்க வளமுடன் முனியேஸ்வரன் சாமிக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி
அக்கா புள்ள மருமகள் எல்லாம் பிள்ளை பிள்ளைங்க.
இந்த ராமச்சந்திரன் சாமி இன்னொன்று, அந்த ராமச்சந்திரனுக்கு தண்டி அம்மன் வருது, அது உண்மையாக இருக்கணும்.
பூர்த்தி ஆனது. ஜீவாத்மா ஆரம்பிங்க. ஏகாந்த சுரூபம்
அண்டு தண்டி அம்மன் வருதுல்ல, அது உண்மையாக இது ஒன்று பார்க்கணும்ல.
ராமன் மறுபடியும் இப்படி வலதுக்கு இது இடது காட்டாத, அப்படி காமிங்கம்மா.
ஏம்மா?
இது வந்து அது நான் சொல்லக்கூடாது அந்த வார்த்தை, இப்படி காமிக்கக்கூடாது.
ஆ, உனக்கு
சரி சரி.
ஏகாந்த சுரூபம் எழுந்தருள் அண்ட சராசரத்தின் காத்து ரட்சிக்கின்ற ராமச்சந்திரன் என்றவருக்கு ராம என்கின்ற ராமச்சந்திரன் அவருக்கு தண்டு அம்மன் அந்த அம்மனுடைய காட்சி கொடுத்துருக்கு.
தெரியாதா? ஆ, ராமச்சந்திரன்.
அது வந்து நீண்ட ஆயுளா பக்கத்துல இருந்து அது வந்து யாரும் வந்து கட்டோ மாயமோ எதுவும் செய்யாத அந்த அம்மன் பக்கத்துல இருந்து அவருக்கு துணை இருக்கணும்.
நோய்.
அதே நேரத்தில் நிறைய பேர் இன்னும் வந்து சாமி ஆடுறது.